ஆ வாங்க. தார் ரோடு இப்போ அது கம்ப்ளைண்ட் இருக்குது.
இது நீங்க டெஸ்ட்டுக்கு
நான் எழுதி கொடுங்க, நாளைக்கெல்லாம் வர்றேன். நான் எழுதி கொடுத்து இழுத்துட்டு
சர்டிஃபிகேட் வேணுங்க சார். டெஸ்ட்
எழுதி கொடுங்க, நீங்கள் எனக்கு அப்ளிகேஷன் எழுதி கொடுங்க.
சார் நான் அதை கொடுத்துருக்குறேன். நீங்கள் கொடுத்ததுக்கே நீங்கள் எந்த ரெஸ்பான்ஸுமே பண்ணலீங்களே. நீங்கள் சார் நீங்கள் இருங்க, நான் வந்து கொடுத்துருக்குறேன்.
இருங்க இருங்க.
நீங்கள் வந்து என்ன பண்ணிருக்கணும், நீங்கள் வந்து பாறை கழிவு கீழே போட்டுருக்குறேன்னு நான் சொன்ன உடனே நீங்கள் என்ன சொன்னீங்க, நீங்கள் வந்து நான் உங்களுக்கு வந்து உங்களை கூட்டிகிட்டு வந்து நான் டெஸ்ட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு போடுறேன்னு சொன்னீங்க.
இல்லை இல்லை வேண்டில்ல.
நீங்கள் முக்கால்வாசி ரோடே போட்டு முடிச்சதுக்கப்புறம் என்னை கூப்பிட்டு நீங்கள் போட்டாச்சு, நீங்கள் பாருங்கள் பாறை கழிவுனா என்னன்னு கேட்டால் என்ன சொல்கிறது?
அந்த பக்கம் இருக்குப்பா, அந்த பக்கம் இருக்கு.
சரி நான் என்னங்கிறேன் சார், நீங்கள் வந்து போட்டீங்க, ஒன்றுமே பிரச்சனை இல்லைங்க.
ம்
நீங்கள் வந்து எனக்கு வந்து இதுக்கு இது நீங்கள் டெஸ்ட் எடுத்துப்பீங்களா, அந்த இது டெஸ்ட் கொடுத்து நீங்கள் டெஸ்ட் எடுத்துப்பீங்களா, அந்த டெஸ்ட் எடுத்ததோட ரிப்போர்ட்டுன்னு இப்போ நான் இது டெஸ்ட்டுக்கு எனக்கு எடுத்து கொடுங்க.
ஆ சரி சரி சரி
இதை நான் டெஸ்ட்டுக்கு கொண்டு போய்
ம்
சாம்பிள் இருக்குது, சாம்பிள் ஆஃபீஸில் வச்சுருப்பாங்க.
சாம்பிளுக்கு நீங்கள் எடுத்துப்பீங்களா, அதனோட ரிப்போர்ட்டுங்க.
ம்
இது வந்து தரமாக தான் இருக்குது இந்த ரோடு அப்படிங்கிறதுக்கான தரச்சான்றிதழ்.
ம் சரி
இது எனக்கு மூணுமே வேணுங்க.
சரி.
எப்போ தராங்கன்னு கேளு.
எப்போ தர்றீங்க?
நீங்கள் எழுதி கொடுங்க. இந்த 3 சர்டிஃபிகேட் தரச்சான்றிதழ் கொடுங்கன்ட்டு எழுதி கொடுங்க. ஏடிக்கு எழுதி கொடுங்க.
ஏடிக்கு எத்தனை நாளைக்கு கொடுப்பீங்க
எத்தனை தடவை எழுதி கொடுத்தாச்சு.
நீங்கள் முத கொடுங்க.
சார்? நாங்கள் மொதல் கொடுங்க சார். நான் அதான் சொல்கிறேன், இது வந்து கீழே சார் அப்போ அந்த பாறை கழிவு இல்லைங்கன்னு சொல்கிறீங்க இல்லைங்க, வாங்க.
இல்லை இல்லை இருங்க இருங்க. தரச்சான்றிதழ் வேணும் பாருங்க.
இல்லை அப்போ அங்கே போட்டிருந்த பாறை கழிவுக்குள்ள அதுக்குள்ள பேர்
ஹலோ
அதெல்லாம் வெங்கக்கல் பூராமே
சார். அது பூராமே வெங்கக்கல்லுங்க சார்.
சொல்லுங்க.
அப்போ வந்து நாங்கள் எங்கிட்ட வீடியோ இருக்கிறது போய்ங்களா
ஏப்பா மேடம் போட்டிருக்கு, நீங்கள் வந்து பாருங்கள். உங்களுக்கு டெஸ்ட் சர்டிஃபிகேட் வேணும்.
சார்?
இருங்க இருங்க, நான் சொல்ல டெஸ்ட் சர்டிஃபிகேட் வேணுன்றீங்க, கொடுத்துட்றோம் நாங்கள். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
சார் கொடுத்துறீங்க. அப்போ வந்து கீழே போட்டிருக்கிற பாறை கழிவுக்கு என்ன பதில் சொல்கிறீங்க சார்?
அதெல்லாம் ஒன்றும் போடலை, சரியாக தான் போட்டிருக்கு, சரியாக தான் போட்டிருக்கு.
அப்போ வந்து பாறை சார் வீடு ஃபோட்டோ காமிக்கிட்டுங்களா? அந்த வேறு பாறைக்கல் இது அப்படிங்கிறதுக்கு
ம் நான் தான் சொல்கிறேன்ல, பாருங்கன்றேன்ல. டெஸ்ட் சர்டிஃபிகேட் வேணுமா உங்களுக்கு? நீங்கள் எழுதி கொடுங்க, கொடுத்துட்றேன், முடிஞ்சு போச்சு.
சார் நீங்கள் சார் இருங்க சார், நீங்கள் சர்டிஃபிகேட் கொடுக்குறீங்க ஓகே.
சரி
கீழே அந்த பாறைக்கல்லை வந்து நாங்கள் பார்த்துட்டு போட்டதை நாங்கள் அப்படியே உங்கள்கிட்ட வீடியோவோட இருக்குது எங்கிட்ட.
சரி, நீங்கள் ஏடிட்ட சொல்லிடுங்க, நீங்கள் ஏடிட்ட சொல்லிடுங்க.
அப்போ வந்து அதுக்கு நீங்கள் பாறை கழிவு இல்லைன்னு சொல்கிறீங்களா? அப்போ வந்து நீங்கள் அப்படி தான் போடுவோம் அப்படிங்கிறீங்களா?
ஏடிட்ட சொல்லுங்க. அப்படி அதெல்லாம் பேசக்கூடாது. அதெல்லாம் அதாவது
இல்லை இல்லைங்க சார், நான் அதெல்லாம் பேச
சார்.
அப்படி தான் போடுவீங்களா சொல்லக்கூடாது. நீங்கள் கேட்குற கேள்வி கொஞ்சம் சரியாக இருக்கணும்.
சார் நீங்கள் கேட்குற கேள்வினா நீங்கள் என்ன சொன்னீங்க?
நான் தான் சொல்கிறேன்ல, என்ன ஸ்பெசிஃபிகேஷன் படி உண்டோ அது போட்டிருக்கோம்.
இப்போ கீழே வந்து கரெக்டான அப்போ வந்து எங்கிட்ட இருக்கிற அந்த கல்லுக்கு பேர் என்னங்க சார்?
போட்டிருக்கோம். தரச்சான்று இருங்க இருங்க, தரச்சான்று இருங்க.
இருங்க.
அதை நீங்கள் இருப்பா இருப்பா கொஞ்சம் தரச்சான்று வேணும்ன்றீங்க, தரச்சான்று கொடுங்க,
விஷுவலாவெல்லாம் அதை காமிச்சேன்னா ஒன்றும்.
தரச்சான்றிதழ் கொடுத்து நீங்கள் டெஸ்ட்டு கொடுத்த அந்த நீங்கள் டெஸ்ட்டு கொடுத்துருப்பீங்களா?
கொடுத்துருவோம்.
இப்போ எனக்கு இது இந்த தாரோட டெஸ்ட்டும் வேணும். நான் இப்போ எடுத்துட்டு போய் டெஸ்ட்டு கொடுக்கணும்.
சரி,
ஏ அது டெஸ்ட்டு கலவை அங்கேயே வச்சுருப்பாங்க ஆஃபீஸில்.
என்னங்க நீங்கள் டெஸ்ட்டு கலவாங்க
என்ன ஒரு வருஷத்துக்கு இருக்கும் அது.
அப்போ வந்து அந்த கீழே போட்டுருக்கிறது வெங்கக்கல்லே இல்லைங்கிறீங்க, நல்ல கல்லு தான் சொல்கிறீங்க. நாங்கள் பரத்தானே பார்த்து எடுத்துக்கலாம்.
ஏ வா, அதை எடுத்துக்கலாம் வா.
பரத்து எடுத்துக்கலாம்லங்க. கீழே வந்து பாறை கழிவு இல்லை அப்படிங்கிறது நாங்கள் பாறை கழிவு தான் நான் சொல்கிறேங்க. நீங்கள் வந்து பாறை கழிவு இல்லைன்னு சொல்கிறீங்க. அப்போ வந்து இப்போ டெஸ்ட்டு கொடுத்துக்கலாம்லங்க. பரத்து பார்த்து டெஸ்ட்டு கொடுத்துக்கலாம்லங்க. என்னங்க
ஆமாம்.
கொடுத்துக்கலாங்க. அப்போ வந்து நீங்கள் அப்படி தான் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க.
அது அதெல்லாம் நீங்களா சொல்கிற வார்த்தை, அது நீங்களா சொல்கிற வார்த்தை, நீங்களா சொல்லாதீங்க.
நாங்கள் அப்படி தான் ரோடு போடுவோம் சார். நான் அப்படி சொல்லி நீங்கள் அப்போ நீங்கள் வந்து அப்போ வந்து நீங்கள் வந்து திங்கக்கிழமைக்கு நீங்கள் வந்து பார்த்துட்டு நீங்கள் சொல்கிற மாதிரி அதுக்கப்புறம் தான் நீங்கள் ரோடு போடுறதுக்கு நீங்கள் அனுமதி கொடுத்துருக்கோணுங்க.
எனக்கு திங்கக்கிழமை மீட்டிங் இருந்தது.
ஒரு சார் இல்லைங்க சார்.
இருங்க இருங்க இருங்க.
சார் இது 3 நாள் தள்ளி, இத்தனை நாள் தள்ளி வச்சிருந்தா 3 நாள் தள்ளி வச்சிருந்துருக்கலாம் இல்லைங்க.
திங்கள் மீட்டிங், செவ்வாய் மீட்டிங், புதன் மீட்டிங், 3 நாள் மீட்டிங்.
சார் ஓகேங்க சார். மீட்டிங் 3 நாள் மீட்டிங் இருந்துச்சுங்க.
நீங்கள் 3 நாள் மீட்டிங் இருந்தால் 3 நாள் அங்கே தான் இருக்கும்.
நான் என்னங்கிறேங்கன்னா 3 நாள் மீட்டிங் முடிஞ்சிருச்சுங்க.
ஆ
மீட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் தார் ஊற்றலாம், அது அந்த ரோட்டு கம்ப்ளைண்ட் வந்திருக்குது, நான் வந்து அவங்களுக்கு வந்து இது மாதிரி கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, அதை முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் ரோடு போட்டுக்கலாம்னு நீங்கள் சொல்லியிருக்கலாம் இல்லைங்க சார்.
ம் கம்ப்ளைண்ட் இல்லை மேடம், கம்ப்ளைண்ட்டு
கம்ப்ளைண்ட் நான் அது வெங்கக்கல், அப்போ வந்து நான் வெங்கக்கல் தான் போட்டிருக்கிறாங்க, நீங்கள் அது பாறை கழிவுன்னு சொன்னது கம்ப்ளைண்ட் இல்லைங்களா? ஆ சார், அப்போ நீங்கள் என்ன வேணாலும் நீங்கள் சொல்கிறத நாங்கள் ஏற்றுக்கணும், நாங்கள் சொல்கிறத நீங்கள் ஏற்றுக்க மாட்டீங்களா?
நாங்கள் தான் சொல்கிறோம், இல்லைன்னு சொல்கிறோம்ல நாங்கள். இல்லைறோம். அது நீங்களாம் வந்து பேசுகிறீங்க, நீங்களாக பேசுகிறீங்க.
ஆ சார், நானாக பேசலைங்க, நீங்கள் தான் அப்போ வந்து நீங்கள் சொல்கிறத நாங்கள் ஏற்றுக்கணுங்கிற மாதிரி தான் நீங்கள் சொல்கிறீங்க.
சரி போகலாம்ப்பா போகலாம்ப்பா. நீங்கள் தரச்சான்று காட்டிங்களா கொடுத்துருவோம். ஏப்பா சர்டிஃபிகேட் எடுத்து ரெடி பண்ணி கொடுத்துருவோம்.
தரச்சான்றிதழ் வேணும் சார், அந்த டெஸ்ட் ரிப்போர்ட் வேணுங்க.
வாங்கிக்கலாம் வாங்க.
இனிமேல் நாங்கள் கொடுக்குற டெஸ்ட்டுக்கு உண்டான இது வந்து தார் நான் இப்போ எடுத்துக்கிறதுக்கு எனக்கு தார் வந்து நாங்கள் இந்த இடத்துல எடுத்துக்கிறோங்கிற அந்த இடத்துல பறிச்சு பார்த்து
ஹலோ,
ஏ
நான் டெஸ்ட் கொடுக்கறதுக்கு எனக்கு
மெயின் ரோடு திரும்புதா?
துளசி அதெல்லாம் அங்கே எடுத்துக்கலாம் வா, அதை பறித்து
அனுமதி வேணும்.
அது அப்படியே நேராக
பார்த்துக்கலாம், மறுபடியும் வந்து பறித்து
இல்லை, நீங்கள் வந்து
நேராக வாங்க.
பார்த்துக்கலாம்.
நீங்கள் போடுறது நீங்கள் சொல்கிறதா சரின்னு சொல்லணுங்கிறத நீங்கள் தெளிவாக இருக்கிறீங்க.
நேராக வந்தீங்கன்னா ஒரு மண் தடம் தெரியும்.
மேடம் அப்படியெல்லாம் இல்லை.
இல்லை இல்லைங்க சார், நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா
நான் நீங்கள்
நாட்டராயன் கோயில் இருக்கும் பாருங்க
நீங்கள்
தரச்சான்றிதழ் கேட்டீங்க.
ரைட் சைடில்,
நான் எப்படி வேணாலும் போடுவேன்
இதே எங்கே பாருங்க, இதே
லெஃப்ட் சைடில்.
அதுதான் உங்களோட இது அப்படிங்கிறீங்க சார்.
அந்த மாதிரி வீடியோலாம் எடுத்துகிட்டு இருக்காங்க அவங்க.
ஆமாங்க சார், நீங்கள் எதை சொன்னாலும் நீங்கள் நான் நேரில் கொண்டு வந்து உங்கள்கிட்ட கொடுத்துட்டு வந்ததையே நீங்கள் இல்லைங்கிறீங்க.
அது அப்படியே வந்தீங்கன்னா அந்த ஒரு மண் தடம் வரும்.
இல்லைன்னு சொல்லலை நான்.
ஆமாம், அப்ப நீங்கள் நான் கொடுத்துட்டு வந்தேன் இல்லைங்க சார்.
ஆமாம்.
ம் சரி டிரைவர் போகலாம்.
நீங்கள் என்ன சொன்னீங்கன்னா திங்கக்கிழமை மணிக்கு வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் ரோடு போடணும்னு சொன்னீங்களா? அப்போ நான் பேசிட்டு இருக்கிறதுக்கு நீங்கள் வண்டி ஏறினா என்னங்க சார் அர்த்தம்?
நான் தான் சொல்கிறேன் இல்லை, நான் தான் நம்ம இது எடுக்காதீங்கன்னா ஏன் எடுக்கிறாரு அவர்?
சார் எடுக்காதீங்கன்னு இல்லை இல்லைங்க சார், இது எதுக்கு தானே இல்லைங்க.
இது என்ன வேலை? இது இதுக்கு தான் கூப்பிட்டு வந்தீங்களா? இதுக்கு தான் எங்களை வர சொன்னீங்களா?
இல்லை இல்லைங்க சார், வர சொன்னீங்கன்னா நீங்கள் திங்கக்கிழமை மணிக்கு வந்து நீங்கள் பார்த்ததுக்கு அப்புறம் நீங்கள் போட்டிருந்தீங்கன்னா நான் எடுக்கணுங்கிறது இல்லைங்க. அப்போ நான் பேசிட்டு இருக்கிறதுக்கு நீங்கள் போயிட்டு இருப்பீங்க, நாங்கள் நீங்கள் சொல்றது கேட்கணுமாங்க சார்.
ஏப்பா வண்டி எடுங்க.
அப்புறம் இதை நீங்கள் கொடுக்குற ரெஸ்பான்ஸுங்களா சொல்லுங்க.
ஏம்மா நீங்கள் ஆஃபீஸ் வாங்கம்மா, ஏடிட்டு வந்து பேசுங்க.
ஆ அப்போ நீங்கள் பேச மாட்டீங்களா? அப்போ நீங்கள் அப்படி தான் ரோடு போடுவோம், நீங்கள் அப்படி தான் பண்ணுவோம் அப்படிங்கிறீங்க, அப்படி தானேங்க சார்? நாங்கள் போடுறதை நீங்கள் ரோடு அப்படிங்கிறீங்க, கேள்வி கேட்கக்கூடாதுங்கிறீங்க.
நீங்கள் ஏடிட்டு வந்து பேசுங்க.
அப்போ வந்து நீங்கள் கேள்வி கேட்கக்கூடாது, நீங்கள் உங்கள் சௌகரியத்தை செய்வோம்னு சொல்கிறீங்க, அப்படி தானே சார்? சரி விடுங்க சார், நீங்கள் தர சான்றிதழ் இதை நீங்கள் கொடுங்க, நீங்கள் இப்படி தான் பண்ணுவோம்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருந்து பேசிட்டு இருக்கிறதுக்கு நீங்கள் போயிட்டு இருந்தீங்கன்னா இதுக்கு என்னங்க சார் அர்த்தம்?
ஏய் கம்மனேரம் விடு வா அக்கறை. விட்டு.